Audio Jungle.
Mayiladuthurai அருகே இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் தொடர்பாக மயிலாடுதுறை கோட்டாட்சியர் விசாரணை நடத்தி வருகிறார். காதலித்து திருமணம் செய்த மனைவியை சந்தேகப்பட்டு கொடுமைப்படுத்தி அடித்து கொன்றுவிட்டதாக உறவினர்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். மயிலாடுதுறை அருகே மூங்கில் தோட்டம் மாந்தோப்பு தெருவைச் சேர்ந்தவர் ஹரிகிருஷ்ணன். இவரும் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா வேப்பத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முருகேசன் மகன் மோனிகா என்பவரை காதலித்து வந்ததற்கு பெண்ணின் பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் திருவிடைமருதூர் காவல் நிலைய போலீசார் அறிவுறுத்தலின்படி கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு மித்ரன் என்ற ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டை நடந்துள்ளது. நேற்று 5000 பணம் கடன் வாங்கியது தொடர்பாக குடும்பத்தில் சண்டை நடந்ததாக மோனிகா தனது தாயார் கஸ்தூரியிடம் போனில் தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு மோனிகா தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டதாக கணவர் வீட்டார் போனில் தகவல் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பெண் வீட்டார் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் மோனிஷாவின் உடலை கைப்பற்றி மயிலாடுதுறையில் உள்ள மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். திருமணமாகி 4 ஆண்டுகள் ஆவதால் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா விசாரணை மேற்கொண்டார். மனைவி செல்போனை எடுத்து தப்பான செய்திகளை மற்றவர்களுக்கு கணவன் ஹரிகிருஷ்ணன் அனுப்புவதாகவும் ஹரிகிருஷ்ணனுக்கு ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். நாத்தனார் ரம்யா, ரம்யாவின் கணவர் மாரியப்பன் இருவரும் கணவன் மனைவி பிரச்சனையில் தலையிட்டு மோனிகாவை அசிங்கமாக பேசி சித்திரவதை செய்ததாகவும் கடந்த வாரம் தங்கள் மகளை ரோட்டில் விட்டு அடித்ததாகவும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கோட்டாட்சியரிடம் முன்வைத்தனர். தங்கள் மகளை அடித்து கொன்றுவிட்டு நாடகம் ஆடுவதாகவும் கணவன் மற்றும் குடும்பத்தாரை கைது செய்ய வேண்டும் என்று கதறி அழுதனர். தங்கள் பேரனை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் மகள் சாவுக்கு காரணமானவர்களை கைது செய்யாவிட்டால் உடலை பெறமாட்டோம் என்று தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மயிலாடுதுறை கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா தனி விசாரணை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் மோனிகா இறப்பிற்கு காரணமானவர்களை கைது செய்ய வேண்டும், தங்கள் பேரனை தங்களிடம் ஒப்படைக்க வலியுறுத்தி மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து கலைந்து சென்றனர்.
நான் மோனிகாவோட அக்கா. அவள் வந்து 4:30 மணி போல் எங்களுக்கு ஃபோன் அடிச்சிருந்தா. வந்து காசு நான் கடன் வாங்கிட்டேன் 5000 ரூபா தரியாடின்னு கேட்டா. தரேன்டி அப்படின்னு சொன்னேன். அதே அவனுக்கு ஃபோன் அடித்து நான் தரேன்னு சொன்னேன். எனக்கு 4:30 மணிக்கு ஃபோன் அடித்ததுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் அடித்தப்ப ஏதோ காசு தரணுமாமே என்னன்னு கேட்டிருப்பாளா என்னன்னு தெரியல. என்னமோ சொல்லி அவளை என்னமோ பண்ணிட்டாங்க. ஆனால் 4:30 மணிக்கு மேலே நான் பேசுகிறேன். அதுக்கப்புறம் நான் 5 மணிக்கா குளிக்க போகிறேன்னு சொன்னாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. கதவை தடுக்க சாத்தி இருக்குன்னு சொன்னாங்க. தட்டி பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து நான் அவனுக்கே ஃபோன் அடித்தேன், என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்கு. உன் தங்கச்சி தூக்கு மாட்டிக்கிட்டான்னு சொன்னானே தவிர உன் தங்கச்சி செத்துருச்சுன்னு சொல்ல, எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடின்னு தான் சொன்னான். பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கடன் வாங்குச்சான். அந்த கடனை கொடுத்துருக்கலாம், நாங்களும் தரேன்னு சொல்லிட்டோம். அது ஒரு மோட்டிவ்னு 15 நாளைக்கு முன்னாடிலேருந்தே பிரச்சனை நடந்திருக்கு. ஃபோனை பிடுங்கி வச்சுட்டு அடிக்கிறது, ரெண்டு நாளைக்கு ஒரு நட வேலையிலேருந்து வந்து டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் என் தங்கச்சி ரொம்ப அனுபவிச்சிருக்கா அவன்கிட்ட.
எதனால் அடிக்கிறாரு?
இவனே தனி ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மோட்டிவ் வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க.
கிட்ட வாங்க, போயிட்டே இருக்காது.
என்ன மோட்டிவ்னா இவ வேணான்ற மாதிரி ஏதாச்சும் பணம்லாம் கேட்டு ஏதாச்சும் காசு கேட்டா, ஏன் நீ உங்கள் வீட்லேருந்தா வாங்கிட்டு வர, நான் தானே உனக்கு எல்லாமே செய்கிறேன், உங்கள் வீட்லேருந்து தான் வாங்கிட்டு வர, அப்போ நான் எங்கள் வீட்லேருந்து வாங்க சொல்லி கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்களா?
சரி, அந்த பொண்ணு எப்படி லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அவங்க மாமியார் கூட நான் பேசி கேட்குறேன், என் தங்கச்சி எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் செத்துருச்சுன்னு தான் சொன்னாங்க.
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிச்சு. நாங்கள் வேணாம் வேணான்னு சொன்னோன்னா அந்த பையன் தான் வேணும்னு போனான். நாங்கள் வேணாண்டி, நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொன்னோம். போலீஸ் ஸ்டேஷன் வரையும் பேசினோம். அவன் தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிட்டு போனான். 2 வருஷம்தான் அவளுக்கு நிம்மதியான வாழ்க்கை. அதுக்கப்புறம் சண்டை பிரச்சனை, சந்தேகம்னு வாழ்க்கையில் வரக்கூடாது. சந்தேகம்னு வந்தாலே இப்படி தான் ஆகும். நான் சொல்கிற சந்தேகம் படி
அவன் ஒரு பொண்ணு வந்தாலும் அதையும் சொல்லிடு. சொல்லு. அவன் ஒரு பொம்பளை வந்து சொல்லு.
உங்களோட இது
அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஏன் சேர்ந்தோன்னா 3 வருஷம் வரையும் சேரல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் தங்கச்சி ஃபோன் பண்ணி என் வீட்டுக்கார் செல்லுக்கு எங்கள் அம்மா செல்லுக்கு சொன்னா, என் வீட்டுக்காரை பற்றி ஒரு பொண்ணு ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து சொல்லுது, என் வீட்டுக்காரோட நான் வாழ்ந்துட்டேன், நான் வாழ்ந்த எச்ச வாழ்க்கை வாழ்கிறேன்னு சொல்லுது, தப்பு தப்பாக மெசேஜ் பண்ணுதுன்னு சொன்னான். அதை வச்சு நாங்கள் கேட்டோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னோம். அப்படி ஒன்றும் இல்லைன்னா அந்த பொண்ணுக்கிட்ட பேச வேண்டியதானே? நம்பரையும் வாங்கி பேசல. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் பேச ஆரம்பித்தோன்னே தான் அந்த பொண்ணு வந்து பேசுகிறதே குறைச்சிச்சு. இவனுக்கு என்ன பழக்க வழக்கம் இருக்குன்னுலாம் தெரியாது. ஆனால் இதை மோட்டிவோட தான் என் தங்கச்சி எப்படி பண்ணிட்டான் அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
அவங்க மட்டும் பண்ணாங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க யார்ட்டையும் உண்டாயிடும்.
அவங்க நாத்தனார் வீட்டுக்காரர் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையில் வந்து நாத்தனார் வீட்டுக்காரெல்லாம் தலையிடக்கூடாது. எங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து விட்டு தள்ளி விட்டு அவங்க நாத்தனார் வீட்டுக்காரர் உன் பொண்ணை கழிச்சு கட்டுறேன், 15 நாளுக்குள்ளே கொல்றேன்லாம் சொல்லியிருக்காங்க. அது சொன்ன மாதிரியே தான் நடத்திட்டாங்களே. இப்போ 15 நாளுக்குள்ளே நடத்திட்டாங்களே.
அவங்களோட கொழுந்தனார் வந்து அவங்களோட
நாத்தனார் வீட்டுக்காருக்கு என் தங்கச்சி மேலே தப்பு தப்பாக சொல்கிறாங்க. இவன் என்ன பண்ணான், என் தங்கச்சி மொபைலை எடுத்து தப்பு தப்பாக எல்லாருக்கும் சேட் பண்ணுறான். இவன் சேட் பண்ண அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்து அதை வச்சு என் தங்கச்சியை டார்ச்சர் பண்ணுறான். இவன் தப்பாக பேசினா அவங்க எப்படி தப்பாக பேசுவாங்க தானே? அதெல்லாம் வச்சு என் தங்கச்சி கொடுமைப்படுத்தியிருக்கான். குழந்தை இருக்குது, ஒரு பையன். அந்த நேற்று டெத் ஆனதுலேருந்து அந்த குழந்தைய கூட எங்கள் கண்ணில் பார்த்துட்டு தாங்க வந்தோம். திரும்ப அந்த மார்ச்சுரிக்கு அவங்க அம்மாவை பார்க்க கூட்டிகிட்டு வரதில்லை, அதுக்கும் கூட்டிகிட்டு வரல. இன்ன வரைக்கும் நாங்கள் தாங்க மார்ச்சுரியில் இருக்கோம். யாருமே மார்ச்சுரிக்கு கூட வரலங்க.
ஆடியோ என்ன சொன்னாங்க?
ஆடியோ வந்து உங்களுக்கு நான் பார்த்து இது பண்ணி தரேன். குழந்தைய நாங்கள் கேட்டிருக்கோங்க.
விசாரணை பண்ணிட்டு.
விசாரணை பண்ணிவிட்டு அவங்க சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைய நாங்கள் வேணும்னு கேட்டிருக்கோம். குழந்தைங்க எங்ககிட்ட கொடுத்துருங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு ஏதோ செட்டில்மெண்ட்டு அந்த வீடு எழுதி கொடுத்துடணும். எங்களுக்கு வேணாம்ப்பா, அவங்களுக்கு அவங்க பிள்ளைக்கு செஞ்சே ஆகணும். அவன் ஆனால் இனி கல்யாணம் பண்ண விடாத அளவு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணிடுங்க. அவன் இனி கல்யாணம் பண்ணக்கூடாது. அவன் பொறிக்க பொத்திக்க அவன் கல்யாணம் பண்ணணும்னு என் தங்கச்சியை கொன்னா நான் பேசி பேசின்னு எனக்கு தெரியல. ஆனால் அவன் இனி கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணுங்க.
பார்க்குறப்ப அவங்க மேலே காயம் ஏதாவது இருந்துச்சா?
நாங்கள் பார்க்குறப்ப மூக்குல வாயிலெல்லாம் ரத்தமாக இருந்துச்சு. நாங்கள் வந்தது 9:15க்கு. நாங்கள் வந்து பார்க்குறப்ப எங்கள் அண்ணன் வந்துட்டா ஃபஸ்ட்டு. ஒருத்தவங்க தூக்க மாட்டேங்கிறாங்கன்னா நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? ஆம்புலன்ஸுக்கு தானே ஃபோன் பண்ணி கூப்பிடுவீங்க. ஆம்புலன்ஸுக்குலாம் கூப்பிடலங்க. என் தங்கச்சி அந்த கட்டிலேயே படுத்து கிடந்தாங்க. என் அண்ணன் வந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி, ஏங்க ஆம்புலன்ஸுக்கு போகல, ஏன் போகலன்னு சொல்லுங்கள். ஆம்புலன்ஸுக்கு போயிருக்கலாம்ல, ஆம்புலன்ஸுக்கு போகல.
10 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்தாங்கப்பா. புருஷன் பொண்டாட்டி நாத்தனா புருஷன் எல்லாரும் வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி உங்கள் பொண்ணு மெசேஜ் பண்ணுதுன்னு சொன்னாங்க. என்ன மெசேஜ் பண்ணுதுன்னு நான் கேட்டேன். இந்த மாதிரி இவங்களாம் பேசுனாங்க.
இவங்களே தப்பாக மெசேஜ் பேசி
உங்கள் பொண்ணை வச்சுக்கன்னு இவர் சொன்னார். சண்டம்லாம் போட்டு என் பொண்ணு வரக்கூடாது, இது என்கிட்ட கொல்லன்னு சொன்னிச்சு. அம்மா எனக்கு தட்டு கடிக்கிற மாதிரி இருக்காங்க, நான் அவங்களோட பேரம்மான்னு இது சொன்னுச்சு. அவன் நாத்தனா புருஷன் கேட்டான், உன் பொண்ணை நீ வச்சுக்க மாட்டியான்னு கேட்டான். நான் சண்டம் போகிறதுக்கு நான் வச்சுக்க மாட்டேன், நல்ல மாதிரியா வந்தால் நான் வலிச்சுக்கிறேன்னு சொன்னான். உன் செத்து போனால் நீ வருவியான்னு கேட்டான். செத்து போனா வரியான்னு ஏன்டா பாவி இப்படி கேட்குற, பாவி இப்படி பண்ணினேடின்னு நான் என் பொண்ணை தான் வசேன். அதோட அழைச்சிட்டு வந்தாங்கப்பா. போன் இல்லை கீனு இல்லை எதுவுமே கிடையாது. நேற்று 4:30 மணிக்கு பேசிச்சுப்பா. 4:30 மணிக்கு செல்லில் பேசி, அம்மா நான் மோனிகா பேசுகிறேன் ஏமான்னு நான் கேட்டேன். அதுக்கு முன்னாடி இவன் ஃபோன் பண்ணுனான் எனக்கு. யார் மருமம் பண்ணான். இந்த மாதிரி 11,000 பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட வாங்கியிருக்கான் அப்படின்னா. என்னடா பாவி இதே தானே உங்களுக்கு வேலைன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு நாங்கள் போன அந்த நம்பருக்கு வச்சு அடிச்சு, ஏம்மா நான் 5000 தாம்மா வாங்கினேன், அந்த பணத்தோட நாங்கள் வந்துடுறோம்மான்னு சொன்னேன். நான் சாவலாம் மாட்டேம்மா, நான் பிள்ளைய விட்டு போக மாட்டேன், பிள்ளைக்கு தாய் இல்லாத போயிடும் அப்படிலாம் சொன்னாப்பா. அதுக்கு அந்தாண்ட என்னன்னு நான் குந்திருக்கேன். அதுக்கு அந்தாண்ட அம்மா மோனிகா செத்து போயிடுன்னு சொல்கிறேம்மா என் பொண்ணு. நான் என் ஊரில் கூட இல்லை, நான் சிதம்பரத்தில் இருந்து அன்னைக்கு வந்துடுவோம் காலையில் என் பொண்ணு நான் நினச்சோம். ஆனால் சாவுன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ஐயா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.